وفي سُنَنِ النَّسَائِயில வருகிறது, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கத்லில் லஃப்தா வகால் நகீகுஹுமா நகீகுஹா தஸ்பீஹ். சொன்னார்கள், தவளைகளை கொலை செய்வதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். சொன்னார்கள், அதனுடைய சத்தம் என்பது தஸ்பீஹ் ஆகும். மாரிகாலம் வந்துவிட்டால் என்ன செய்யும்னு சொன்னால் பாருங்கள், நான் தவளை கத்துதில்ல, விடிய விடிய கத்தும், ஆறு மணி ஆனோடனே கத்தும், விடிய விடிய எத்தனை டிசைனாக கத்து பாருங்க. அப்போ இதெல்லாம் தஸ்பீ செய்து அல்லாவை தஸ்பீ செய்யணும்னா வழங்கணும். என்ன இடத்த வருகிறது என்ன, அதாவது வானம் பூமியில் இருக்கின்ற அனைத்தும் அல்லாவை தஸ்பீ செய்தாம். பூமியில் இருக்கிறன்னு சொன்னால் இவைகள், மனிதர்கள், மிருகங்கள் எல்லாம் தஸ்பீ செய்கின்றன. நாம் அதை வழங்கணும். பாருங்கள், மனுஷன் செய்வான் விடிய விடிய இல்லையா, ஒரு நூறு தானே செய்வான், அல்ல ஆயிரம் தானே செய்வான். இது விடிய விடிய தஸ்பீ செய்யுது. எத்தனை வகையாக பாருங்கள், எத்தனை வகையான சத்தம் பாருங்கள். என்ன ஆ இது ஒரு வகையான டிஷம். எல்லாம் தண்ணி கிடக்க பக்கம் அங்காலேயும் கேட்குது பாருங்க. அப்படி வந்து இன்றைக்கி நாலு மணியிலிருந்து மழை பெய்யுது. இந்த பகுதியை பாருங்கள், இதுலேருந்து தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கு. அந்த அழகாக கற்று பாருங்கள், அவ்வளோதான் இது. தண்ணிக்குள்ளே இருந்து கற்று பார்த்தீங்களா, என்ன பெரிய விஷயம். அல்லாஹ்வுக்கு எவ்வளோ சுக்குர் செய்யணும் நாம். மழை ஒரு பக்கம் பெய்யுது, அதனால் புல் பூண்டுகளுக்கு மறக்கத்தை ஏற்படுது, தவளையும் தஸ்பீ செய்யுது பாருங்கள். சரி பார்த்தீங்களே, இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கணும் மனுஷங்க அறிவணுன்றதுக்காக தான் நான் இப்படி செய்கிறது இதை.